அல்ஹம்துலில்லாஹ். இத்தனை திக்ர்களை செய்து நாம் உள்ளச்சத்துடன் அல்லாஹு தாலாவிடம் நம்முடைய துவாக்களை, நம் மனதிற்குள் என்னென்ன துவாக்கள் எல்லாம் இருக்கின்றதோ அதை இத்தனை நாட்கள் நாம் கேட்காமல் கூட வைத்திருந்திருக்கலாம், கேட்கக்கூடிய சூழல் அமையாமல் இருந்திருக்கலாம். நாம் அல்லாஹ்விடம் மிகவும் இறைஞ்சி அழுது நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து அல்லாஹ் பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாம் அழுது துவாக்களை கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் எடுத்து வைத்து நாம் துவாக்களை கேட்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி கபூல் செய்வானாக. இன்னும் நம்முடைய மதரசாவில் ஓதி கொண்டிருக்கிற நான்காம் சும்ராவை படித்து கொண்டிருக்கின்ற யாசர் அவருடைய பாட்டனார் வஃபாத்தாகி விட்டார்கள். முகமது கனிவா என்கின்றவர்கள் நம்முடைய பிரத்யேகமான துவாக்களிலே நாம் அவர்களுக்காகவும் துவாவை சேர்த்து கொள்ளும்படி இந்த மஜ்லிஸிலே நாம் நினைவூட்டப்படுகிறோம். அல்லாஹு தாலாவுடைய கபரை விசாலமாக ஆக்கி அவருடைய சொர்க்க பூஞ்சோலை பூஞ்சோலை அவருடைய கபரை ஆக்குவானாக. இன்னும் முதலாம் சும்ரா மாணவன் ஃபயாஸ் அவருடைய பிறந்த நாளாகவும் இருந்த காரணத்தால் அவர்களுக்கும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா அவர் நீண்ட ஆயுள் தந்தருள் புரிவானாக. ஆமீன். தற்போது துவா ஓதப்படுகிறது. அனைவரும் மனமுகர்ந்து ஆமீன் சொல்லுமாறு அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை கபூல் செய்வானாக. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم ربنا رب ارحمهما كما ربيانا صغارا. اللهم ربنا تقبل منا صلواتنا بوسيلة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم إنا نسألك إيمانا مستقيما وفضلا دائما ونظر الرحمة وعلما نافعا وعقلا كاملا وقلبا منورا وتوفيقا إحسانا وتوبة نصوحا وصبرا جميلا وأجرا عظيما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسعيا مشكورا وذنبا مغفورا وعملا مقبولا ودعاء مستجابا وجنة الفردوس نعيما برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை விளைவுறுப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத்மார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள் கூட்டாகவோ தனியாகவோ இருட்டிலோ மறைவிலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான். யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபாய முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்படுவார்கள். யா அல்லாஹ், அவர்களுடைய முகத்திற்காக கேட்கின்றோம். யா அல்லாஹ், அவருடைய முகத்தை வசீலாக வைத்து கேட்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை பிழை பொறுத்து அன்று பிறந்த பாலகரை போல ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸிலே நாங்கள் ஓதிய அதுக்கார்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், திக்ருகள் எல்லாம் கபூல் செய்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதில் ஏதும் பிழை இருந்தால் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸிலே நாங்கள் ஓதிய இந்த அதுக்கார்களின் நன்மை எல்லாம் சலவாத்துகளின் நன்மை எல்லாம் எங்களிலே முன் சென்றவர்களுடைய கபருக்கு சேர்த்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவில் பயின்று வருகின்ற யாசருடைய பாட்டனார் கனிவா அவர்களுடைய கபருக்கு சேர்த்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், அவர்கள் வாழும் காலங்கள் எத்தனையோ தவறுகள் செய்திருக்கலாம். யா அல்லாஹ், உனக்கே வெளிச்சம் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், அவருடைய மக பேரனார் இங்கே ஓதிக்கொண்டிருக்கிறார். யா அல்லாஹ், அவர் ஓதுதலின் பொருட்டால் யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அவர் ஓதுகின்ற ஒவ்வொரு குர்ஆன் ஆயத்துகளின் பொருட்டால், உன்னுடைய கலாம் ஷெரீஃப்களின் பொருட்டால், இங்கு ஓதப்பட்ட அதுக்கார்களின் பொருட்டால் ரப்பே ரஹ்மானே, ராத்தீபுல் ஜலாலியாவின் பொருட்டால் யா அல்லாஹ், அவருடைய கபர்களை விசாலப்படுத்தி தந்தருள் புரிவாயாக, கண்ணட்டாதோறும் விசாலப்படுத்துவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தாருக்கு நீண்ட ஆயுள் இருந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், அவர் செய்த பாவங்களை விலை பொறுப்பாயாக. யா அல்லாஹ், அவர் சொர்க்கத்தை வாஜிபாக்குவாயாக.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அவருடைய பேரனாரை சிறந்த ஒரு ஆலிமாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக, ஆலிமே ரப்பானியாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அவர்கள் வாழும் காலம் எத்தனையோ தவறுகள் செய்திருக்கலாம் யா அல்லாஹ், அதை அனைத்து மன்னித்து மறைத்து தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாமல் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ், ஆனால் நீ கொடுக்க தெரிந்தும் கொடுக்க மறுக்காமல் இருக்கின்றாய் யா அல்லாஹ். நாங்கள் கேட்காமல் தந்து கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் நீ கஞ்சன் இல்லை யா அல்லாஹ், உன்னுடைய ஹசானாவில் பஞ்சம் இல்லை யா அல்லாஹ். நாங்கள் கேட்டும் நீ தர மறக்க மாட்டாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய துவாக்களுடைய அரிசி வந்து தட்டும் பொழுது யா அல்லாஹ் திருப்பி அனுப்பி விடாதே யா அல்லாஹ். கைகளை ஏந்தி விட்டோம் ரப்பே, எங்களுடைய கைகளை வெறுங்கையாக திருப்பி விடாதே ரஹ்மானே. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அவருடைய கபரை கண்ணட்டாதும் விசாலப்படுத்தி சொர்க்க பூஞ்சோலைகளில் பூஞ்சோலை ஆக்கியருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கனிமா அவருடைய சந்ததியினருக்கு யா அல்லாஹ் அவருடைய வீட்டிலே பரக்கச் செய்தல் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தாரிலே பரக்கச் செய்தல் புரிவாயாக யா அல்லாஹ். அவருடைய குடும்பத்தில் ஏதும் சுக நிகழ்ச்சி யா அல்லாஹ் நீ நாடி இருந்தால் அதை நல்லதொரு சுபனிசை நடத்தி தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், திருமணம் ஆகாதவருக்கு திருமணத்தை தந்தருள் புரிவாயாக. சரியான ஜோடுகள் அமையாதவர்கள் ஜோடுகளை தந்தருள் புரிவாயாக. திருமணமாயும் குழந்தை பெறாமல் இருக்கின்றாரே ரப்பே, அவர்களுக்கு சாலிஹான குழந்தைகளை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த குழந்தைகளை உன்னுடைய வழியிலே வளர்க்கக்கூடிய தௌஃபீகை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் குழுமி இருக்கின்றோம் யா அல்லாஹ், ஒன்று கூடி இருக்கின்றோம் யா அல்லாஹ், உன்னுடைய பெயரை திக்ர் செய்திருக்கின்றோம் யா அல்லாஹ், உன்னுடைய ரசூலுடைய பெயரை துதித்திருக்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எந்த நோக்கத்திலெல்லாம் நாங்கள் திக்ரிலே கலந்து கொண்டோமோ, எந்த நோக்கங்கள்லாம் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்ததோ யா அல்லாஹ், கேட்காமல் மனதிற்குள் புழுங்கி புழுங்கி வைத்துக் கொண்டிருந்தோமோ ரப்பே, அத்துணை துஆக்களையும் கபூல் செய்தந்தல் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானை, கேட்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானை, சொல்ல முடியாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அத்துணை நோய்களை கொண்டு நாங்கள் சுத்தி திரிகின்றோம் யா அல்லாஹ். நீ அனைத்தையும் தீர்த்து தந்தல் புரிவாயாக. அல்லாஹ் மதவிவசரப்பன்னாஸ் வஸ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக ஷிஃபா லா யுகாதிரு சகமா. ரப்பே ரஹ்மானே, நீ என் நோயை தருபவன் யா அல்லாஹ். அந்த நோயிற்குண்டான நிவாரணை தராமல் நீ அந்த நோயை அருள மாட்டாய், தரமாட்டாய் யா அல்லாஹ். எங்களுக்கு நோயை தந்திருந்தாலும் அதற்குண்டான ஷிஃபாவை நீயே தருவாய் என்ற நம்பிக்கை இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுக்கு இந்த ஷிஃபாவை தந்தல் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உங்களுடைய உஸ்தாதுமார்கள் நீண்டாயில் இருந்தல் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, தாரிக் உஸ்தாத் நீண்டாயில் இருந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். வாழும் காலங்களில் தீனை ஹிதுமாத்துகளில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. மதரசாவை கியாமத்து வரை நிறுவச் செய்வாயாக. மதரசாவின் மாணவர்கள் நிரப்பி தந்துருவாயாக. மதரசாவின் மாணவருக்கு இல்மை தந்துருவாயாக, இல்மை ஹாசிலாக்குவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அத்துணை மாணவர்களுக்கும் உள்ளத்தில் எத்தனையோ எண்ணங்கள் இருக்கின்றது, எத்தனையோ ஹாஜாத்துகள் இருக்கின்றது, எத்தனையோ முனாஜாத்துகள் இருக்கின்றது. அவை அனைத்தையும் முன்னத்தில் எத்தி வைப்பார்கள் யா அல்லாஹ். அதை அனைத்தையும் ஹலாலான ஹாஜாத்துகளை முனாஜாத்துகளை கபூல் செய்து புரிவாயா யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய மதரசாலை பயின்று இந்த வருடம் சென்று சிறப்பாக பயின்று வருகிறார் யா அல்லாஹ். ஃபயாஸ் அவர் பிறந்தானுடைய நாள் என்று யா அல்லாஹ், அவர்களுக்கு இன்னும் மென்மேலும் இல்மிலே பரக்கச் செய்தல் புரிவாயா, மென்மேலும் அவர்கள் இல்மிலே பரக்கச் செய்தல் புரிவாயாக. அவர்கள் வீட்டில் அவர்கள் குடும்பத்தாலே பரக்கச் செய்தல் புரிவாயாக. எதிலும் நோய் இருந்தால் அவரை தீர்த்து வைத்திடு யா அல்லாஹ். ஏதேனும் தேவை இருந்தால் பூர்த்தி செய்திடு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். நாங்கள் கேட்க தெரியாமல் அழுது கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ்.
அழுகத் தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அழுகத் தெரிந்தும் கண்ணீர் வரவில்லை யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளம் கல்லாகி விட்டது ரப்பே. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை யா அல்லாஹ் கல் இருளாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தை பிரகாசமாக்கி யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ஃபயாசுதீன் அவர்களை ஆலிமாக ஆக்கி யா அல்லாஹ், சிறந்த ஆலிமாக ஆக்கி யா அல்லாஹ், ஆலிமை ரப்பானியாக ஆக்கி யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இன்னும் அவருடைய குடும்பத்தில் இன்னும் பல்வேறுபட்ட ஆலிம்களை உருவாக்க கிருபை செய் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அவருடைய குடும்பத்தில் நடக்கவிருக்கின்ற சுபகாரியங்களை நிகழ்ச்சி தந்திரியா அல்லாஹ். அவருடைய அம்மா ஆத்தாவுக்கு நீண்ட ஆயுள் தந்திரியா அல்லாஹ். நோய் நொடியற்ற வாழ்வை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அக்ரம் உஸ்தாத் நீண்ட ஆயுள் தந்திரியா அல்லாஹ். யாசிர் உஸ்தாத் நீண்ட ஆயுள் தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உஸ்தாத்மார்களுக்கு சரீர சுகத்தை தந்திரியா அல்லாஹ். எங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஆசான்கள் யா அல்லாஹ், ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அவர்கள் எதை செய்தோம் என்று தெரியவில்லை, அவர்கள் இல்மை தந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் நீண்ட ஆயுள் தந்திரு, அவர்கள் குடும்பத்திற்கு பரக்கச் செய் யா அல்லாஹ், பிள்ளைகளுக்கு பரக்கச் செய், பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே யா அல்லாஹ், இந்த உலகில் சாதாரண நெருப்பு, ஒரு சிறிய தீக்குச்சி, ஒரு சிறிய வெயில், ஒரு 100 டிகிரி வெயிலை கூட தாங்க முடியாது எங்களால். நாளை மஹ்ஷர் மைதானம், சூரியன் தலைக்கு ஒரு ஜான் மேல் இருக்கும் அந்த வேளை யா அல்லாஹ், அந்த வேளையிலே மூளைகள் எல்லாம் உருகி மூக்கு வழியாக ஊற்றும் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அப்பேற்பட்ட அதாபை தந்து விடாதே. அப்பேற்பட்ட அதாபை எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். உன்னுடைய அடியாக பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், துஆஃபா யா அல்லாஹ், நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அப்பேற்பட்ட அந்த ஒரு தருணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். அந்த மஹ்ஷர் மைதானத்திலும் கூட உன்னுடைய ஹபீபாய் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தால் ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் நீண்ட ஆயுள் தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத்மார் அனைவருக்கும் யா அல்லாஹ் ஹாஜாத்தை நிறைவேற்றி தந்திரியா அல்லாஹ். ஹஜ்ஜை நசீபாக்கி யா அல்லாஹ், உம்ராவை நசீபாக்கி யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், ஹஜ் உம்ராக்களை நசீபாக்கி தந்திரியா அல்லாஹ். வாழ்நாள் ஒரு முறையாவது ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். உன்னுடைய கஅபா ஷெரீஃபை, ஹரம் ஷெரீஃபை ஒரு முறையாவது கண்ணிலே இந்த கண்ணிலே பார்க்கக்கூடிய தௌஃபீக் தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவதற்கு யா அல்லாஹ் கடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ஹவுதுல் கௌசர் நீராகத்தில் தண்ணீர் அருந்தும் போதெல்லாம் யா அல்லாஹ் அந்த தண்ணீர் தாகம் தீரும் அளவிற்கு அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதான அக்ரம் உஸ்தாத் அவர்களுக்கு அவருடைய தம்பி அவர்கள் என்று பிறந்தார் யா அல்லாஹ், அவருடைய சிறந்த ஹாஃபிஸாக இருக்கிறார் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அவருக்கு குர்ஆன் மனசக்தி இன்னும் மென்மேலும் அதிகப்படுத்தி கொடுத்துறியா அல்லாஹ். அதில் குர்ஆன் மனசக்தியில இன்னும் ஒரு மென்மேலும் உச்சத்துக்கு அடைய வேண்டும் யா அல்லாஹ். சிறந்த காரியாக ஆக்கி தந்திரியா அல்லாஹ், சிறந்த ஆலிமாக ஆக்கி தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், ஏதேனும் நோய் இருந்தால் தீர்த்து வை ரப்பே. ரப்பே, உன்னிடம் கேட்காம யாரும் கேட்க முடியாது யா அல்லாஹ். நாங்கள் கேட்டு நீ மறுக்க மாட்டாய் யா அல்லாஹ். நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். லா மானிலிமா அழைத்தி தோலா முஅத்திலிமா மனத், நீ தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் எங்களுக்கு கேட்க தெரியாமல் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அக்ரம் சுவாய் தம்பிக்கு நீண்ட ஆயுளையும் அவருடைய பெற்றோர்கள் நல்ல சரீர சுகத்தையும் தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ்.
இன்னும் இங்கு அனைத்தரும் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அத்துணை பேருக்கும் ஒவ்வொரு ஹாஜாத்துகள் இருக்கின்றது யா அல்லாஹ். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த பொதுத் தேர்வை லேசாக்கிவி யா அல்லாஹ். இந்த காலத்தில் அது இருந்தால் தான் மதிப்பு என்றளவு ஆகிவிட்டது யா அல்லாஹ். அந்த பொதுத் தேர்வை எங்களுக்கு லேசாக்கிவி யா அல்லாஹ். உன்னுடைய கலாமை படிக்கின்ற மாணவர்கள், உன்னுடைய ஹபீபுடைய கலாமை படிக்கின்ற மாணவர்கள் ரப்பே, அவர்களுக்கு பொதுத் தேர்விலே உச்சக்கட்டதான் மார்க்கை தந்துடியா அல்லாஹ், உச்சக்கட்டமான மார்க்கை தந்துடியா அல்லாஹ். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் போன்ற விஷயங்கள் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துடியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ கொடுக்க நினைத்தா தடுக்க மாட்டாயா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட துஆக்களை கபூல் செய்யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய ராத்தீபுல் ஜலாலியின் பொருட்டால் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். உன்னுடைய ஹபீபுடைய ஸலவாத்தின் பொருட்டால் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இன்னும் என்னவெல்லாம் மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கின்றோமோ நாங்கள் மறந்திருக்கலாம் யா அல்லாஹ். ரப்பே நீ மறக்க மாட்டாய் யா அல்லாஹ். நீ எங்களை படைத்தவன் ரப்பே, நீ மறக்காமல் இருக்கின்ற எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் பூட்டி வைக்கின்ற யா அல்லாஹ், நாங்கள் கேட்க முடியாமல் குமுறிக் கொண்டிருக்கின்ற அந்த துஆக்களை கபூல் செய்து புரிவாயாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலா நபி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ பாரிக் வ சல்லிம். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.